இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இன்று நம்ம மகா Maharashtra வில் இருக்கக்கூடிய உலக புகழ்பெற்ற அஜந்தா எல்லோரா குகை குகை ஓவியங்கள் என்று சொல்லக்கூடிய குகை கோயில், எல்லோரா குகை கோயில் இருக்கணும் நண்பர்களே. இந்த குகை கோயில் பார்த்தா அந்த குகை கோயில் பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட முப்பத்தாறு குகைகளை வந்து குடைந்து வைத்திருக்கின்றார்கள். இதுக்குள்ளே வந்து கைலாசநாதர் கோயில் அப்படிங்கிற ஒரு அற்புதமான கோயிலை உருவாக்கி வைத்திருக்கின்றார்கள். இந்த சமணர்களுடைய சமணர்களுடைய உழைப்பு, சமணர்களுடைய கடுமையான பயிற்சி, சம சமணருடைய பிரெயினை நினச்சி பார்த்தா இன்னும் ஆச்சரியமாக இருக்குது. அதாவது மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாறையை மேலேருந்து ஆங்கிள் பண்ணி மேலேருந்து குடஞ்சு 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 வந்து கோயிலை வந்து உருவாக்கியிருக்காங்க. அதாவது நம்ம இதுவரையிலும் வந்து பார்த்திங்கன்னா சிற்பங்கள் செதுக்கி சிற்பங்கள் செதுப்பதை பார்த்துருக்கோம். ஆனால் தேவையில்லாத பாகங்கள்லாம் எடுத்து அதை ஒரு குகையாக, அது ஒரு ஓவியங்களாக சமணர்கள் பல காலங்கள் இந்த கற்கோயிலிருந்து தவம் பண்ணியிருக்கின்றார்கள். தன்னுடைய ஆரோக்கியத்தை மீட்டிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட பல ஆயிரம் ஆண்டுகள் உயிர் வாழ்ந்திருக்கின்றார்கள். அவருடைய ஆரோக்கிய ரகசியம் என்பதுதான் இன்றும் யாருக்கும் புரியாத ஒரு ரகசியமாக இருக்கிறது. நாம் இப்போ அமிர்தகாரால நம்ம எலை தந்திரா, மாஸ் தந்திரா போன்ற உயர்நிலை வகுப்புள்ள நண்பர்களை நான் சொல்லிக் கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம், அதாவது இளம் வயசில் இப்போ இந்த சின்ன பையன் போகிறான், ஒரு ஒரு சின்ன வயசில் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறது, ஒரு பதினாறு வயசு இருபது வயசில் ஆரோக்கியமாக இருக்கிறதுங்கிறது பெரிய விஷயம் இல்லை. கண்ணுக்குட்டி பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் துள்ளி குதிச்சு வரும், மான்குட்டி துள்ளி குதிச்சு வரும், எல்லாமே இளமையில ஆரோக்கியமாக இருக்கிறது பெரிய விஷயம் இல்லை. ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே எவன் ஒருவன் ஆரோக்கியமாக இருக்கின்றானோ, எவன் ஒருவன் பலாக்கர பராக்கிரமசாமியாக இருக்கின்றானோ, எவன் ஒருவன் எந்த வியாதியும் இல்லாமல் அதே ஆர்வத்தோடு துள்ளி குதித்து விளையாடி கொண்டு இருக்கின்றானோ, அதைத்தான் இந்த சமணர்கள் உலகம் முழுவதும் சொல்லியிருக்கின்றார்கள். நூறு வயசு நூற்றி இருபது வயசு வரலும் ரொம்ப இளமையோட உயர்ந்த ஆரோக்கியத்தோட வெறும் இந்த அதாவது வந்து பார்த்திங்கன்னா கல்லிலே உறங்கி கல்லிலே வந்து கல்லிலே ஒரு கலைவண்ணம் கண்டேன் அப்படிங்கிற ஒரு அற்புதமான வண்ணத்தை இந்த சுற்றி இருக்கிற இந்த காடு முழுவதும் உருவாக்கி வைத்திருக்கின்றார்கள். இது அவுரங்கசீப் வந்து நிறைய இடத்தை சேதம் செய்து விட்டாலும் மிச்சம் இருக்கிற இடங்களும் வியாபித்து இருக்கும் செய்திகள் இருக்குது. இன்று இந்த அவர் இந்த எல்லோராவிலிருந்து நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய செய்திகள் நண்பர்களே, நீங்கள் ஐம்பது வயசாக இருந்தாலும் சரி, அறுபது வயசாக இருந்தாலும் சரி, எழுபது வயசாக இருந்தாலும் துள்ளி குதித்து ஓடி ஆடி விளையாந்து இளம் மான்குட்டி போல், இளம் கன்றுக்குட்டி போல் என்றும் இளமையாக இருக்கக்கூடிய, என்றும் மார்க்கண்டேயனாக இருக்கக்கூடிய ரகசியங்களை தொடர்ந்து நம்ம அமிர்தகாரால பேச போகிறோம். ஆகவே இந்த சேனல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்கள் வாழ்க்கை அற்புதமாக ஆனந்தமாக அமைய வாழ்த்துக்கிட்டே வாழ்த்துக்கள். வாழியனாலும் வாழிய கொள்ளார்.